வட்டி சம்பந்தமான விஷயம். அதாவது இந்த வட்டி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சென்ற வாரம் சொன்னதில் சுருக்கமாக தான் சொல்லிட்டோம். ஆனால் அதில் முழு உரையை கேட்டாலும் அதில் தெளிவு கிடைக்கும். என்ன சொல்லிட்டாங்கன்னு கேட்டால், வட்டி வாங்குவது தான் ஹராமு, வட்டி கொடுக்கறது வந்து ஹராம் இல்லை என்று சொன்ன மாதிரி அதை திசை திருப்பி ஒரு தவறான கருத்தில் என்ன செய்கிறாங்க, கொண்டு போகிறாங்க. முதல் விஷயத்தை நம்ம விளங்கி கொள்ள வேண்டும். வட்டிங்கிறது, வட்டிக்கு துணை செய்தது என்பது வேற, வட்டிங்கிறது வேற. வட்டினா என்ன? கொடுக்கிற காசுக்கு மேலே வாங்கினால் அந்த மேலே வாங்கின தொகைக்கு பேர் தான் வட்டி. நான் ஒரு பத்தாயிரம் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துட்டேன், பத்தாயிரத்தி நூறுரூவா வாங்குறேன் வட்டின்னு சொல்லி. அப்போ அந்த பத்தாயிரம் என் காசு, வட்டி எதுனா நூறுரூவா தான். வட்டியிலே நான் சம்பாதித்தது எவ்வளோன்னு கேட்டால் நூறுரூவா தான். அந்த பத்தாயிரம் ரூபா என்கிட்ட இருந்தது. அப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒருத்தன் வட்டி கொடுத்து பத்தாயிரத்தி நூறுரூவா வாங்கினானேயானால் அந்த நூறு ரூபாய் வட்டி. ஆனால் வட்டி ஒன்று நூறை திருப்பி கொடுத்தா அந்த பத்தாயிரமும் ஒன்று பிரச்சனையும் கிடையாது. இந்த நூறை திருப்பி வச்சுக்க அப்படின்னா பத்தாயிரத்து ஒன்று பஞ்சாயத்து கிடையாது. அப்போ வட்டி என்று என்ன சொன்னோம்னு கேட்டால், நம்ம கொடுக்கிறதை விட அந்த அதிகப்படியாக காலத்துக்கு தகுந்த மாதிரி நாளுக்கு தகுந்தவாறு போட்டு வாங்குறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் வட்டி. இந்த வட்டிங்கிற கான்செப்ட் வந்து வட்டி வாங்குறான் பாருங்க, அவனுக்கு மட்டும்தான் வரும். வட்டிக்கு சாட்சியாக ஒருத்தன் இருக்கிறான், அவன் வட்டி வாங்கினவனா அவனா ஆக மாட்டான், வட்டி கொடுக்கும்போது பார்த்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அல்லாவுடைய சாபத்துக்குரியவன் அது தனி. நாலு பேரை சபிக்கிறாங்க, வட்டி வாங்குறவன், வட்டி கொடுக்குறவன், அதை எழுதுறவன் சாட்சி சபிக்கிறாங்க. எழுதுறவன் வட்டி வாங்கினான்னு சொல்லுவீங்களா? ஒரு கடையில் வேலை செய்கிறான், வட்டி கணக்கை எழுதிக்கிட்டு இருக்கிறான், வட்டி கணக்கு எழுதுனான், அவன் வட்டி வாங்கினான் என்று சொல்ல இயலுமானே சொல்ல முடியாது. வட்டி அவன் வாங்கலை. வட்டி கொடுக்க ரெண்டு பேரும் சாட்சியை நிப்பாட்டுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் சாட்சிங்கிறாங்க. இவன் வட்டியா வாங்கினா? வட்டி வாங்கலை. இவன் சாட்சியாக இருந்தான், மார்க்கம் தடுத்திருக்கிற ஒரு குற்றத்துக்கு சாட்சியாக இருந்தான். அப்போ ஆக்கில ரிபா மூக்கிலஹோ காத்தி பஹோ ஷாஹிதஹின்றாங்கல்ல, வட்டியை திங்கிறவன், திங்க கொடுக்கிறவன், எழுதுறவன், சாட்சியாக இருக்கிறவன் எல்லாருமே அல்லாவுடைய அல்லாஹ் சபிக்கிறான். சபிக்கிறான் என்கிற வகையில் அது ஓகே. ஆனால் வட்டிக்கு நிரந்தர நரகம் இருக்குல்ல, அது எப்போ யாருக்கு வரும்னா வாங்குறவனுக்கு தான் வரும். நிரந்தர நரகம். வட்டி கணக்கு எழுதுறான், கணக்கு பிள்ளையா இருக்கான் ஒருத்தன், அவனுக்கு நிரந்தர நரகம் கிடையாது. வட்டிக்கு சாட்சியாக இருக்கிறான், வட்டிக்கு சாட்சியாக இருந்தால் அதுக்கு என்ன அல்லாஹ் கொடுக்க நினைக்கிறானோ அதை கொடுப்பான். வட்டிக்கு சாட்சியாக இருப்பதற்கு அவன் அவன் கணக்கில் ஒரு தண்டனை வச்சிருப்பான், அதை கொடுப்பான். இதுக்கு சொல்லிவிட்டான், வட்டி திங்கி ஏக்குருணர் ரிபா தான் வருது. வட்டியை பற்றி சொல்லும்போது அல்லதீன ஏக்குருணர் ரிபா, வட்டியை திங்கிறார்களோ திங்கிறவர்களுக்கு நிரந்தர நரகம்னு சொல்லும் பொழுது இப்போ நம்ம குற்றத்தை என்ன செய்யறோம்னா, வட்டிங்கிற வகையில் எல்லாம் சமம். ஆனால் ஒருத்தன் திங்கிறவன், ஒருத்தன் திங்க கொடுக்கிறவன், ஒருத்தன் அது கணக்கு எழுதினவன், ஒருத்தன் சாட்சியாக இருந்தவன், இப்படி நாலு வகையாக இருக்கும் பொழுது நாலும் சமநிலையில் வருமானா வராது. ஃபர்ஸ்ட் விளங்கிக் கொள்ளணும், நாலும் சமம் கிடையாது. நாலு குற்றம், நாலு லானத்துக்குரியது. ஆனால் லானத்திலே படித்தரங்கள் இருக்கிறது. ஒரு லானத்து எங்கே வரும்னு கேட்டால் அவனை நிரந்தர நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். அது யாரை தள்ளும்?
வட்டிக்கு வாங்கி திங்கிறான் பாருங்க, அவனை தான் தள்ளும். ஏன்னா அல்லாஹ்வுக்கு எதிராக அவன் யுத்தம் யுத்தம் செய்கிறான். இந்த அடிப்படையில் ஒருத்தர் வந்து நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து நான் பத்தாயிரத்தி இரநூறுவா வாங்குறேன், அவர் எனக்கு இரநூறுவா அது கூட தர்றாரு. தந்தார்ல, என்கிட்ட எனக்கு எனக்கு வட்டி தந்தார் இல்லையா? அவர் வட்டி வாங்கினவரா? அவர் வாங்கலையா. பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு அவர் இரநூறுவா நஷ்டமில்ல ஆகுறாரு. அவர் பத்தாயிரம் ரூபா என்கிட்ட கடனை வாங்கி நான் தான் வட்டி கொடுக்கணும்னு வைங்களேன், என்கிட்ட பத்தாயிரம் ரூபா கடனை வாங்கி விட்டு இரநூறுவா அவர் சேர்த்து தருவாரையானால் அவர் இரநூறுவா லாஸ் ஆகிருக்காரா, வட்டி வட்டி வாங்கியிருக்காரா? லாஸ் ஆகிருக்கார். எனக்கு அவருக்கு இவருக்கு வந்து இரநூறுவா அதிகம் கிடைச்சிருக்குது, அவருக்கு இரநூறுவா லாஸ் ஆகிருக்குது. அப்போ லாஸ் ஆகுறது வட்டி வாங்கினவர் ஆவாருன்னா ஆக மாட்டார். ஆனால் வட்டிக்கு துணை செய்தார், வட்டி வாங்க லானத்துக்குரிய காரியத்தை செய்திருக்கிறார் என்பதில் அர்த்தங்க மாற்றுக்கிறது கிடையாது. இந்த அடிப்படையை யாராவது மறுத்தாங்கன்னா ஆதாரத்தோடு மறுக்கணும். இந்த கருத்தை இப்பதான் சொல்றோமா? இல்லை. இந்த கருத்தை இஸ்லாம் கூறும் பொருள் என்று ஒரு மாதம் உரை நிகழ்த்திருக்கிறோம். இஸ்லாமிய பொருளாதாரம் புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அந்த உரையை அடிப்படையாக வைத்து அதிலே தெல்ல தெளிவாக எழுதியிருக்கிறோம். என்ன எழுதியிருக்கிறோம்? வட்டி வாங்குறதுங்கிறது வாங்கினவன் தான் வட்டி திங்கிறவன், வட்டி கொடுக்குறவன் வந்து அதுக்கு துணை செஞ்சவன், அவன் வட்டி வாங்கவே இல்லை. அவன் வந்து கடன் தான் வாங்கியிருக்கிறான், அவன் வட்டி கொடுக்குறான். அவன் எந்த ஒரு அநியாயமாக இன்னொருத்தருடைய காசை வந்து சாப்பிடலாமே, இன்னொருத்தன் காசை அநியாயமாக சாப்பிட்டு தானே வட்டி. இவன் எங்க இன்னொருத்தன் காசை அநியாயமாக சாப்பிட்டான், அவன் காசு லாஸில் ஆகிருக்கு. அவன் கொடுத்து அவனே பத்தாயிரம் ரூபா வாங்கிட்டு பத்தாயிரத்தி இரநூறுவா கொடுக்குறானே, அவனுக்கு இரநூறுவா லாஸ் ஆகிருக்குது. இந்த ஒரு அடிப்படையை நம்ம சொல்லும் பொழுது பாருங்க, வட்டி வந்து வாங்குறது குற்றம் இல்லைன்ட்டாங்க வட் அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றம் இல்லைன்னு சொல்லவே இல்லை, அதுலேயே இருக்குது. குற்றம் இல்லைன்னு சொல்லலை, அவன் வட்டி வாங்கின குற்றம் இல்லை அவனுக்கு, ஆனால் உடந்தையாக இருந்த குற்றம் இருக்குது. வட்டி வாங்கினான் என்ற குற்றம் இல்லைன்னு தான் சொன்னமே தவிர வட்டிக்கு உடந்தையாக இருந்த குற்றம் இல்லைன்னு சொல்லலை. அது சாட்சிக்கு வரும், எழுத்தாளருக்கு வரும். இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். அடுத்து என்னன்னு கேட்டால், இந்த வட்டியை வச்சுக்கிடுவோம். வட்டியை ஒருத்தர் வாங்கிட்டார், வட்டி வாங்கிட்டாருன்னு சொன்னால் இந்த வட்டி வந்து ஹராம் தான். இந்த ஹராம் வந்து இரு வகையான ஹராம் இருக்குது மார்க்கத்தில். ஹராம் இரு வகைங்கிற தலைப்பிலேயே நம்ம நினைஞ்சிருக்கிறோம். அந்த இஸ்லாம் இஸ்லாமிய பொருளாதாரம்ங்கிற புத்தகம் இருக்கிறது, Online page dot net அந்த புத்தகம் இருக்கிறது. அதுக்குள்ளே போய் அந்த புத்தகத்தை நீங்கள் முழுசாக படிங்க, விவரமாக எழுதியிருக்கிறோம். என்ன எழுதியிருக்கிறோம்? இஸ்லாமிய பொருளாதாரங்கிற புக்கில் எழுதின சுருக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன். ஹராம் ரெண்டு வகை. ஒரு வகை என்னன்னு கேட்டால் அந்த பொருளே ஹராமாக இருக்கும். இன்னொரு வகை வந்த வழி ஹராமாக இருக்கும், அது ஒரு ஹராம். இப்போ உதாரணமாக பன்றி இருக்குது, பன்றி இறைச்சி, அது ஹராம். அன்பளிப்பாக வந்தாலும் ஹராம், விலைக்கு வாங்கினாலும் ஹராம், வாப்பா விட்டுட்டு போனார்னு வாரிசில் வாங்கினாலும் ஹராம். ஏன்? பன்றி ஹராம். காசு கொடுத்து வாங்கினா கூட அது ஹராம் தான். பன்றியை வந்து நான் தான் விலை கொடுத்து வாங்கிட்டேனே, அந்த பொருள் வந்து ஹராம். பொருள் ஹராமாக இருக்கிறது ஒரு வகை. இன்னொன்று என்னன்னு கேட்டால் பொருள் ஹராமாக இருக்காது, இவனுக்கு வந்த வழி சரியில்லாமல் இருக்கும், அதனால ஹராமாக போகும். இப்போ வந்து ஒரு வட்டிக்கு வாங்குறான்னு வைங்களேன், வட்டிக்கு வாங்குறான்னா காசை தானே வாங்குறான். கோதுமையை கொடுத்துட்டு கோதுமையை கூட வாங்குறான், கோதுமை ஹராமா? நெல்லை கொடுத்துட்டு நெல்லை ஜாஸ்தியாக வாங்குறான், அது ஹராமா? தங்கத்தை கொடுத்து தங்கத்தை தான் வாங்குறான். இந்த தங்கமும் ஹலால் தான், அந்த தங்கமும் ஹலால் தான். ஏன் தங்கம் ஹராம் ஆகுது? ரூபா ஹராமா? நாங்கள் ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வாங்குறேன், அந்த பேப்பர் ஹராமா? அது ஹராம் கிடையாது. அந்த ஒரு லட்சம் உனக்கு வந்த விதம் சரியில்லை. உனக்கு வந்த வழி எப்படி வருதுன்னு கேட்டால் மார்க்கம் தடுத்திருக்கிற வழியில் வருகிறது. மார்க்கம் அனுமதிச்ச கரை வந்தால் என்ன ஆயிரும்? உதாரணமாக பூஜை செய்யப்பட்டதுன்னு இருக்குது, அது ஹராம்ங்கிறோம். ஆடாக இருந்தாலும் ஹராம் தானே. ஒரு ஆட்டை நீங்கள் பூஜை செஞ்சிட்டீங்கன்னா அது ஹராம். அந்த ஆடையா ஹராமு? ரூட்டு ஹராம். அந்த ஆடு உனக்கு வந்தது எப்படி? பூஜை செஞ்சு வந்திருக்குது, அதனால ஹராமா போகுது. அப்போ அந்த பொருளே ஹராம் என்பது ஒரு வகை. அது எக்காலத்திலையும் மாறவே செய்யாது, அதை அடையவே கூடாது. எந்த ஒரு வாரிசு முறையிலையோ விலை கொடுத்தோ அன்பளிப்பாகவோ அந்த மாதிரி பொருளை நம்ம அடைந்தோமையானால் அது ஹராம்னு ஆயிரும். இந்த மாதிரி வட்டிலாம் இருக்கு பாருங்களேன், அந்த பொருள்லாம் ஹராம் கிடையாது. அந்த பொருள் எதனால ஹராம் ஆகுதுன்னா உனக்கு வந்த வழி சரியில்லை. அபகரிச்சுட்டு வந்தால் உனக்கு ஹலால் ஆகாது. அந்த பொருள் ஹலால் தான். அபகரிச்சுட்டு வந்தால் உனக்கு ஹலால் ஆகாது. அந்த பொருள் ஹலால் தான். வட்டினதை வாங்கினால் உனக்கு ஹலால் ஆகாது. இது ஒரு வகையான ஹராம் இருக்குது. இந்த ஹராமை பொறுத்த வரைக்கும் எந்த ஹராம்னா அவர் தவறான முறையில் சம்பாதிக்கிறார், அந்த ஹராமை பொறுத்த வரைக்கும் அது அவருக்கு மட்டும்தான் ஹராம். இஸ்லாத்தின் அடிப்படை தான். வலா தசிர் வாசிரத்தும் விசிற உஹ்ரா, ஒருவர் சுமையை ஒருவர் சுமக்க மாட்டார். வட்டிக்கு வாங்கினா எங்கள் வாப்பா வாங்கியிருக்கிறார், பல கோடி சொத்து வச்சுட்டு போயிட்டார், மூத்தா போயிட்டார், எனக்கு எங்கள் வாப்பா சொத்துன்னு எனக்கு வருது அப்படின்னு நான் எடுத்துக்கொள்ளலாம். வட்டிக்கு வாங்கினா வாங்கினா அவர் அவர் பதில் சொல்லிக்கிறார். எனக்கு வட்டி அடிப்படையில் வந்துச்சா வாரிசு அடிப்படையில் வந்துச்சா? என்னுடைய தகப்பனார் வட்டி வாங்கி இல்லை வேறு மாதிரி க கள்ளத்தனம் பண்ணி எப்படி சம்பாரிச்சிட்டு போயிட்டார், எல்லாமே ஹராம். அப்படி ஹராமாக இருந்தால் அவருடைய பிள்ளைகள் அந்த சொத்தை எடுத்துக்கொள்ளலாமான்னா எடுத்துக்கொள்ளலாம். அது ஆதாரம் தனியாக சொல்லுவேன், பேசிக்கும் போது சொல்லிக்கிறேன். எடுத்துக்கொள்ளலாமான்னா தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வட்டி வாங்குறாரு, வாங்க நம்ம வீட்டில் சாப்பிட்டு வரோம்னு கூப்பிடுறாரு, சாப்பிடலாமான்னா சாப்பிடலாம். ஏன் சாப்பிட்றது தர்றாரு, வாங்குறோம், நம்ம முறையாது நமக்கு வருது, நமக்கு ஒரு ரூட்டு கரெக்டாக இருக்கிறது. வட்டி வாங்குற வீட்டில் டீ டீ கூட சாப்பிடக்கூடாது, நிழல் கூட நிற்கக்கூடாதுன்னு கதை. அதெல்லாம் அதெல்லாம் வந்து hadees கிடையாது. பட் வட்டி வாங்குற வீட்டில் நிழலில் நின்றா கூட உனக்கு அந்த வட்டி பாவம் வரும்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஆலிம்சாக்களுடைய கதை தானே தவிர அப்படி எந்த ஒரு ஹதீஸுமே கிடையாது. வட்டியை பொறுத்த வரைக்கும் ஒருவர் வட்டி வாங்கி விட்டார் என்று சொன்னால் வட்டி வாங்கின குற்றம் அவருக்கு மட்டும்தான். அவர் எனக்கு அன்பளிப்பாக தந்தால் வட்டி வாங்கின ஒருத்தர் எனக்கு ஒரு லட்ச ரூபா தர்றாரு, நான் வாங்கிக்கலாம். ஏன் எனக்கு வட்டியே வரலையே, அது எனக்கு அவர் ரூபாய் அவர் ரூபாய் தர்றாருன்னு வாங்கிக்கிறேன், எனக்கு ஹராமான வழியில் அது வரல. அன்பளிப்பு என்பது ஹலாலான வழி. அன் ஒருத்தர் எனக்கு தருவது என்பது அன் அன்பளிப்பு. அன்பளிப்பு மார்க்கத்தில் ஹலால். ஹலாலான வழியில் எனக்கு வந்திருக்கும் பொழுது அதை வந்து நான் ஹராம்னு சொல்ல முடியாது. அன்பளிப்பாக வாங்கலாம், வாரிசாக வாங்கலாம், இதுதான் அடிப்படை. இதுக்கு சொல்வதாக இருந்தால் நிறைய உதாரணம் சொல்லலாம். உதாரணமாக இஸ்லாமிய சட்டத்தை ஜக்காத்து வசூலிக்கணும் இல்லையா? ஜக்காத்து வசூலித்து அந்த காசில் தான் எல்லா ஏழைகளுக்கு உதவுறது எல்லாம் செய்யணும். இப்போ ஜக்காத்து வசூலிக்க போகிறவன் வந்து ஹலாலான வருமானம் இருந்தால் மட்டும் கொடு, ஹராமான கொடுக்காதுன்னு ரசூல் வசூல் பண்ணாங்களா? அப்படி தான் பண்ணணுமா? கம்பல்சரியாக பண்ணிட்டு வந்துடுவோம். யார்கிட்ட பண்ணுவோம்? அவன் என்ன முறையில் அவன் சம்பாரிச்ச ஊர் அடைச்சி உலையில போட்டிருந்தாலும் சரி, எத்தனை ஒட்டகம் இருக்குது உண்டா ஜக்காத்தை, ஆடு எத்தனை ஜக்காத்தை கொடு, நகை எவ்வளோ ஜக்காத்தை கொடு என்று அதை கம்பல்சரியாக ஒரு இஸ்லாமிய அரசு வாங்கும், வாங்கணும். இல்லாட்டி என்ன செய்வான் அவன்? அவனே என்ன செய்வான்? தப்பிச்சுக்கணும். இல்லாட்டி இல்லைங்க நான் உங்கள் ஹராமான வருமானம் என்கிட்ட கேட்காதீங்க அப்படின்ட்டு போயிடும். எவனும் கொடுக்க மாட்டான் ஜக்காத்து. ஜக்காத்து கேட்க போனீங்கன்னு வைங்க, இப்படி ஒரு சட்டம் இருந்தால் என்ன செய்வான்? ஜக்காத்து கேட்குறேன், நானே ஹராமில் இருக்கிறேன், இப்படி ஜக்காத்து அப்படியா போயிட்டு வாங்க, இப்படியா இப்படியா சட்டம் இல்லை. அப்போ ஜக்காத்தை வசூலித்தல் என்பது அது பலரும் இருப்பாங்க. ஜக்காத்து கொடுக்கக்கூடியவர்களில் ஹலால் சம்பாத்தியம் உள்ளவன் இருப்பான், ஹராம் சம்பாத்தியம் உள்ளவன் இருப்பான். பலவிதமான சம்பாத்தியங்கள் இருந்தாலும் அவங்க எல்லார்ட்டையும் ஜக்காத்து வாங்கணுமோ வாங்கக்கூடாது. ஹூதுமின் அம்வாலியும் சதக்கா, அவங்களுடைய செல்வத்தில் ஜக்காத்தை வாங்கு. அவன் ஹராமானதுலேருந்து ஜக்காத்தை கொடுத்தால் மறுமையில் நன்மை கிடைக்காது. அது விஷயம் வேறு. ஹராமானதில் கொடுத்தான்னு சொன்னால் அல்லாஹ் வந்து நன்மையை தான் ஏற்றுக்கொள்வான், கெட்டதை ஏற்றுக்கிற மாட்டான். நான் ஹலாலான சம்பாத்தியம் ஜக்காத்து கொடுக்குறேன், மறுமையில் கூலி. நான் ஹராமான சம்பாத்தியம் ஜக்காத்து கொடுக்குறேன், துன்யாவில் எனக்கு தண்டனை இல்லை, அரசாங்கத்தில் எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டாங்க, ஜக்காத்தை கொடுத்துட்டேன், மறுமையில் கிடைக்கும்னு கிடைக்காது. ஏன்? நீங்கள் ஹராமான பொருள்லேருந்து இதை தர்மம் செஞ்சிருக்கிற அப்படின்னு வரும். அந்த அடிப்படையில் இந்த ஜக்காத்துங்கிற அந்த சட்டமே எதை காட்டுதுன்னு கேட்டால், ஒருவருக்கு ஹராமாக இருப்பது, இந்த ரூட்டு சரியில்லாமல் வந்த வழி சரியில்லாமல் ஹராமாக இருந்தால் அது வேற யாரையும் பாதிக்காது. பாதிக்கும் என்று இருந்தால் ஜக்காத்தில் நல்லா பிரிச்சிருப்பான். அப்படி ஜக்காத்து வாங்க, நல்ல ஆட்களாக பார்த்து வாங்க, ஹலாலான ஆளாக பார்த்து வாங்க, கண்டவன்டையுமே வாங்கிறாதீங்க என்று அல்லாஹ் சொல்லியிருப்பான். அல்லாஹ்வுடைய ரசூல் அப்படி சொல்லியிருப்பார்கள். யார் எவருன்றே பார்க்கல, போய் வாங்கிட்டு தான் வந்தாங்க. தரமாட்டேன்னே மறுத்தாங்க. அப்படியான ஆட்கள்லாம் இருந்திருக்காங்கன்னு பாருங்களேன். அபூபக்கர் உங்க ஆட்சி காலத்தில் ஜக்கா தரமாட்டேன்ட்டாங்க. அப்போ கொடுக்கும்போது வேண்டாம் விருப்பம் தான் கொடுத்துருக்குறாங்க, அவங்கள்ட்ட வாங்குவோம். அப்போ இது ஒருத்தருக்கு வர்ற தவறான வருமானம் அடுத்தவரை பாதிக்காது என்பதற்கு இது ஒரு பெரிய ஆதாரமாக இருக்கிறது. அதே மாதிரி ஜிசியாண்டு ஒன்று வச்சுருக்கிறோம். முஸ்லீம் அல்லாத மக்களாக இருந்தாங்கன்னா அவங்க பத்த ஜக்காத்து கொண்டு வாங்க முடியாது இல்லையா? அதனால் அவங்கள்ட்ட ஜிசியாண்டு வாங்கி அவங்களுக்கு செய்கிற பணிகள்லாம் செய்வதற்காக வேண்டி இந்த ஜிசியாங்கிறது வாங்குறோமா, அவங்கள ஹலாலான வியாபாரம் பண்ணக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. நீ என்ன ஜிசியா உனக்குள்ளே ஜிசியா வரியை கொடுன்னு வாங்கிக்கிறோம். வாங்கி என்ன செய்வோம்? ஏழை பாழைக்கு தான் கொடுப்போம், நல்ல மக்களுக்கு தான் கொடுப்போம், நல்ல மக்களுக்கு தான் செலவழிப்போம். அப்போ ஜிசியாண்டு வரியை வாங்கலாம்னு மார்க்கத்தில் சொன்னால் அதுக்கு என்ன காட்டுதுன்னு கேட்டால், அவன் என்ன மாதிரி சம்பாதிச்சான் என்பது அவன் அவனுக்கு மட்டும்தான் அது பொருந்தும். அவனிடமிருந்து வேற ஆளுக்கு வருவதை அது பாதிக்கவே செய்யாது. அவன் ஜிசியா கொடுக்குறவன் வந்து என்ன மாதிரி சம்பாதிச்சாலும் சரி, அவன் தப்பாக சம்பாதிச்சான்னா அதுக்குரிய தண்டனை அவனுக்கு இருக்கிறது. அவனிடமிருந்து நமக்கு வரக்கூடியது எந்த முறையில் வந்தாலும் சரி, அது மா நம்மளை பாதிக்காது. அந்த ஜிசியாங்கிறதை நமக்கு என்ன செய்யுது, காட்டுது. அதே மாதிரி வந்து ஒரு காஃபிரான மன்னர்கள்லாம் இருந்தாங்க. அந்த மன்னர்களுடைய வருமானம் என்ன? வியாபாரம் பண்ணாங்களா அந்த காலத்தில் ஒரு ராஜாக்கள்லாம்? இல்லை, ஊர் அடித்து உலையில போட்டாங்க, மக்களை கசக்கி புழிஞ்சாங்க. எந்த ஒரு வருமானமும் ஹலாலானது இருக்கவே முடியாது. யார்? மன்னர்கள்ட்ட. அந்த காலத்து மன்னர்களுடைய வருமானங்கள்லாம் பூரா என்னன்னு கேட்டால் உழைச்சி சம்பாரித்த காசுலாம் கிடையாது. ஊர் பூரா எனக்கு சொந்தம்னு என்ன செய்யறது, அந்த பலத்தை வச்சு, அதிகாரத்தை வச்சு, பவரை வச்சு தனதாக்கி கொள்வது தான் மன்னர்களுடைய வருமானம். அப்போ இந்த மன்னர்கள் ஏதாவது கொடுத்தா வாங்கலாமா? ஹலால் இருக்குமா அவன்கிட்ட? இருக்காது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னர்கள் கொடுத்த அன்பளிப்பு வாங்கினாங்களா இல்லையா? வாங்கியிருக்கிறாங்க. இப்ராஹிம் நபி என்ன செஞ்சாங்க? இப்ராஹிம் நபி வந்து அவங்க மனைவியோட போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு அரசன் என்ன செய்யறான், அதை க அவங்கள வந்து அடைவதற்கு திட்டம் போடுறான். சகோதரின்னு சொல்லுங்கிறாங்க. கடைசியில் அந்த இப்போ அவங்கள நெருங்க முடியாமல் எல்லாம் காப்பாற்றி விட்டான். அதுக்கப்புறம் என்ன செஞ்சான், ஹாஜருங்கிற ஒரு அடிமை பெண்ணை அன்பளிப்பாக கொடுக்குறான். யாருக்கு? இப்ராஹிம் நபிக்கு. மக கெட்டவன், கெட்ட செயல் செய்ய நாடினவன், அவன்கிட்ட அடிமையாக இருந்த ஹாஜராமாங்கிறவங்கள இஸ்மாயில் நபியுடைய தாயார், அந்த ஹாஜராங்கிறவங்க அடிமையாக கொடுக்கப்பட்டவங்க தான். யார் கொடுத்த அடிமையா? அந்த கெட்ட ஒரு ராஜா தான் கொடுக்குறான். அப்போ அந்த அடிமை பெண்ணை வாங்கின ஹலாலான காசு கொடுத்தா வாங்கினா என்ன காசுல வாங்கின? இப்ராஹிம் நபிக்கு நம்ம முன்மாதிரி இருக்கா இல்லையா? அவர் பின்பற்றணுமா இல்லையா? மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபான் எல்லாம் உத்தரவு போடுறான்ல. அப்போ இப்ராஹிம் நபியை பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இப்ராஹிம் நபி ஒன்றை செஞ்சால் எதை பின்பற்றக்கூடாதுன்னு விதிவிலக்கு ஒன்றே ஒன்று இருக்குது. காபிரான பெற்றோருக்கு பாவ மன்னிப்பு தேடாத, மற்ற எல்லாத்தையும் பின்பற்று நல்லா சொல்றான். இல்லா கவுல இப்ராஹிம் அலி அபிஹி, தகப்பனாருக்கு சொன்னார் பாருங்க, அது உன்னை தவிர அனைத்துலையும் இப்ராஹிம்கிட்ட முன்மாதிரி இருக்குன்ட்டான்லாம். அப்போ இப்ராஹிம் நபி வந்து அந்த அன்பளிப்பை வாங்கினாங்களே, அந்த அன்பளிப்பு அந்த அடிமை பெண்ணு என்ன மாதிரியான முறையில் சம்பாதிக்கப்பட்டதாக இருக்கும்? அடிமை பெண்ணு ஒரு சொத்து தானே. அந்த காலத்தில் அடிமை பெண்ணு ஒரு ஆடு மாடு மாதிரி தான். அப்போ அடிமை பெண் என்று அவங்க சொந்தமாக்கி வைத்திருந்தது வந்து ஒரு ஹலாலான முறையில் வியாபாரம் பண்ணி சம்பாதிச்சு அந்த காசு போய் அந்த மன்னன் வாங்கினானா? அதை பார்க்கவே இல்லை. அது எங்களுக்கு தேவையில்லை. நீ ஒழுங்கான முறை அந்த அடிமை அடைஞ்சிருந்தால் அதுக்குரிய கூலி உனக்கு கிடைக்கும், தப்பான முறை அடைஞ்சிருந்தால் அது தண்டனை உனக்கு கிடைக்கும். அது முடிஞ்சு போச்சு. நீ தந்தா வாங்கிக்கலாமான்னா வாங்கிக்கலாம். அப்போ இப்ராஹிம் நபிக்கு அந்த ஹாஜருங்கிற அம்மா வந்து அந்த ராஜா தான் அன்பளிப்பாக கொடுத்தான்னு சொல்லி புகாரில் மூவாயிரத்து முந்நூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸில் இந்த ஹதீஸை நீங்கள் பார்க்கலாம், அவன் தான் அன்பளிப்பாக கொடுத்துருக்கான்னு சொல்லி. அதே மாதிரி ஐலாங்கிற ஒரு பகுதி, சின்ன சிற்றரசர் மதீனாவுக்கு பக்கத்தில் ஐலாண்டு ஒரு பகுதி, அங்கே ஒரு சின்ன ராஜா இருக்கார். ரசூலுல்லாஹ் ஒரு பெரிய ராஜாவாயிட்டாங்கன்னு என்ன செய்வாங்க, அவங்களோட நெருக்கத்தை வச்சுக்கிருவோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் ஒரு கோவேறு கழுதையும் ஒரு சால்வையும் கொடுத்து அனுப்புறாரு. ஒரு கோவேறு கழுதையும் ஒரு சால்வை போத்திக்கிற ஒரு சால்வையும் கொடுத்து அனுப்புறாரு. அந்த இது புகாரில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. எப்படி வாங்கினாங்க அதை? வாங்கினாங்க ரசூலுல்லாஹ். அந்த சால்வை கொடுத்துறாரு. ஏ எடுத்துகிட்டு போனி ஹலாலா ஒழுங்கா சம்பாரிச்சியா, என்ன மாதிரி இந்த வந்துச்சு விவரம் சொல்லுன்னு கேட்டாங்களா? அவங்கள்ட்ட எந்த விவரமும் ஹலாலா இருக்க சான்ஸே இல்லை. ஹலாலா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த மன்னர் கொடுத்த சால்வையும் கோவேறு கழுதையும் ரசூலுல்லாஹ் வாங்கினாங்க என்று புகாரில் ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி வந்து உகைதிர்ன்ற ஒரு மன்னர் இருந்தார். அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அதாவது முப்பத்தி மூணு ஒட்டகம் மதிப்புடைய ஒரு ஆடை, எவ்வளோ நேர்த்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒட்டகத்துக்கு எத்தனை லட்சம் வரும்? முப்பத்தி மூணு ஒட்டகத்தை கொடுத்து அதை வாங்க முடியுமா? அவ்வளோ ஒரு நேர்த்தியான ஒரு ஆடையை கொடுத்து விட்றாரு. அது அந்த ஆடைக்கு மதிப்பு போட்டோம்னா முப்பத்தி மூணு ஒட்டகத்தை விற்றா தான் வாங்க முடியும். அந்த முப்பத்தி மூணு ஒட்டகம் மதிப்பிலான ஒரு ஆடையை வந்து உகைதுங்கிற மன்னர் கொடுக்குறாரு, ரசூல்லா வாங்கிக்கிறாங்க. என்னடா முப்பத்தி மூணு கூட ஒட்டகத்தில் எங்கடா சம்பாரிச்ச, எப்படி நீ வந்துச்சு உனக்கு வருமானம்? கேட்கல. ஏன் கேட்கலன்னு கேட்டால் நமக்கு அன்பளிப்பு, அவ்வளோதான். நமக்கு நம்ம அல்லாவுடைய ரசூலுக்கு இல்லாத பேணுதல் உங்களுக்கு என்னத்துக்கு? அல்லாவுடைய ரசூல் ஒன்றை பேணுதல் அவங்களுக்கு மிஞ்சி நீங்கள் பேணுதலான ஆட்கள். அப்போ ரசூல்லா தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அவங்களை திருத்த போறீங்களா? இப்போ நீங்கள் ரசூல்லா எப்படி வாங்கலாம் என்று கேட்க போறீங்களா? அல்லாவுடைய ரசூல் சொன்னதான் பேணுதல். அப்போ அதை வாங்கியிருக்கிறாங்க என்பது முஸ்லீமில் வரக்கூடிய ஆதாரப்பூர்வமான hadees இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒரு யூத பெண் வந்து, யூதருடைய தொழில் என்ன? அக்லிஹுமுர் ரிபா, அவங்க வட்டியை தின்றதுனால சபிக்கப்பட்டார்கள், டோட்டலாக சபிக்கப்பட்டாங்க. அப்போ டோட்டலாக சபிக்கப்பட்டார்கள் என்று சொல்லி நாலு நூற்றி அறுபதுல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சொல்லும் பொழுது காரணம் என்னன்னு கேட்டால் அக்லிஹுமுர் ரிபா, வட்டியை தின்ற காரணத்தினால் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள்ங்கிறான். அந்த யூத பெண்ணு ஒரு ஆட்டு வச்சு கொண்டாந்து கொடுக்கும்போது வாங்கிட்டாங்கல்ல, அவங்களுக்கு தொழில வட்டி தானே. அந்த பெண்ணு வந்து விஷம் கொடுத்து கலந்தது ஒரு விஷயம், சாப்பிடாம எடுத்துக்கொண்டார்கள், ஹராம் இருக்க எடுத்துக்கல, விஷம் கலந்ததுக்காக வேண்டி எல்லாம் காப்பாற்றி விட்டானே தவிர விஷம் கலக்காட்டி தின்றுப்பாங்கல்ல. அப்போ யூத பெண் ஒருத்தி கொடுத்த அந்த விருந்தை ரசூல்லா சாப்பிட்டதை காட்டுதுன்னு கேட்டால் அவன் வட்டி வாங்கினா அதை பற்றி கவனிக்க தேவையில்லை நம்ம, அவன் குற்றவாளி அவ்வளோதான். காபீர் கூட்டு காபீர் செஞ்சான்னா அவன் குஃபரை அவன் நரகத்தில் சேர்த்துறான், முஸ்லீம் இருந்தான்னா அந்த இது போய் அவன் நரகத்தில் சேர்த்துட்டு போகுது, அவ்வளோதான். அதனால இந்த வட்டிங்கிறத வந்து வாங்குறவன்ட்ட வந்து ரசூல்லா என்ன செய்கிறாங்க, விருந்து சாப்பிட்றாங்க, ஆட்டு இறைச்சி வாங்கி சாப்பிட்றாங்க. அதே மாதிரி வந்து யூதன்ட்ட வந்து அடமானமாக வச்சுட்டு தான் ரசூல்லா நினைச்சாங்க, கோதுமை வாங்கினாங்க. அவன் வட்டி தொழில் பண்ணுறான், இந்த இந்த கவசத்தை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு முப்பது மரக்கா கோதுமை கொடு, அப்புறம் மீட்டுக்கிறேன், வட்டிக்கு இல்லை, சும்மா வட்டி இல்லாமல், வட்டி இல்லாமல் கொடுத்தா என்ன காசு அது? அவங்ககிட்ட இருந்த காசு என்ன காசு? சம்பாத்தியம் வட்டி தானே. அப்போ அந்த மாதிரி வாங்குறவன் அப்படி ஆளத்தானே இருப்பான். ரசூல்லாக்கான்னு வட்டி இல்லாமல் கொடுத்துருக்கான், அவன் வட்டி வாங்குறவன் தான். வட்டி வாங்குற ஒருத்தன்ட்ட போய் அடமானமாக வைத்து முப்பது மரக்கால் கோதுமையை வாங்கி மீட்காமலே மௌத்தா போனார்கள் அப்படின்னு புகாரில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது நிறைய hadees இருக்குது ஒரு உதாரணத்துக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது ஹதீஸில் இருக்குது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி வாங்கக்கூடிய ஒருத்தன்ட்ட இருந்து அடமானமாக கோதுமை வாங்கினார்களே, வட்டிக்கு துணை அப்படின்ற அந்த அந்த அர்த்தம் வருமா? அதில் வராது. அவன் அவன் வட்டி வாங்கின குற்றம், அப்படி தான் எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து இன்னொன்று கவனிக்கணும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வந்து சதக்காங்கிறது ஹராமு, ஹதியாங்கிறது ஹலால். ஹதியான அன்பளிப்பு, சதக்கான தர்மம். இப்போ நம்ம வந்து சதக்கா வாங்கலாம், அன்பளிப்பு வாங்கலாம். நம்ம இல்லைன்னு வைங்களேன், சதக்கா இந்த தர்மமாக வச்சுக்கிறோங்கிறாரு, வாங்கிக்கிடலாம். அன்பளிப்பாக வச்சுக்கிறோங்கிறாரு, வாங்கிக்கிடலாம். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க சதக்கா வந்து ஹராம், சதக்கா சக்காத்து ஹராம், சாப்பிடக்கூடாது. அன்பளிப்பாக கொடுத்தா சாப்பிட்டுக்கலாம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, சதக்கான்னு சொன்னால் பச்சாதாபப்பட்டு பரிதாபப்பட்டு அப்படி கொடுக்குறதுக்கு பேர் சதக்கா. அந்த பிச்சைக்காரன் கொடுக்குறோம்ல, அதுக்கு பேர் அந்த மாதிரி தன்மையில் கூட இல்லாமல் கஷ்டம் வந்தால் வச்சுக்க அப்படின்னு சொல்லி வந்து அவனுடைய பரிதாபப்பட்டு கொடுக்குறோம்ல. ரசூல்லா மேலே ஒருத்தன் பரிதாபப்பட்டு கொடுக்குற வரக்கூடாது. நீ தராட்டம் நான் இருப்பேன், சாப்பிடாம கூட இருப்பேன், ஜம்முன்னு இருப்பேன்னு இருக்கணும் ரசூல்லா. அவன் அவன் சாப்பாட்டுக்கு எதிர்பார்த்தவரெல்லாம் இருக்கக்கூடாது. இதை வாங்கிட்டோம்னு சொன்னால் ஏதோ பச்சாதாப்பட்டு தரான்னு வந்துடும். ஆனால் ஹதியாண்டா அன்பளிப்பு உள்ளது. அன்பளிப்புனா என்ன? பணக்காரன் கூட ஏழைக்கு ஹதியாக கொடுப்பான். பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான், ஒரு ஏழையாக இருப்பான், அவங்க கூட அந்த எலுமிச்சை மரத்தை வச்சுக்கணும்னு கொடுத்துட்டு வருவான் ஒரு ராஜாவுக்கு. ஒரு நம்மளால் ஒரு பொ பொன்னாடை போத்துறோம், ஒரு ம ஒரு மந்திரியை பார்க்க போகிறோம், பொன்னாடை கூடுன்னு சொல்ல வரல, நடைமுறையில் சொல்கிறேன். அப்போ ஒரு சாதாரண ஒரு மனுஷன் போய் முதலமைச்சருக்கு போர்வை போத்துறான், இது பிச்சையா? அன்பளிப்பு. இது போர்வை சின்ன பொருள் தான், அவனுக்கு இந்த போர்வை தெருவில் போட்டுருவாங்க, போனவனுக்கு குப்பையில் போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு பொருளாக இருந்தால் கூட அதை வந்து நம்ம கொடுக்குறோம், வாங்குறான்ல, அதை பிச்சை நேராக சொல்லுவோமா? சொல்ல அன்பளிப்பு அது. அப்போ கீழே உள்ளவன் மேலே உள்ளவனுக்கு கொடுப்பான், யார் வேணாலும் யாருக்கும் கொடுப்பான். அவனுடைய வறுமை, அவனுடைய பரிதாபம், அதை பார்த்து இறக்கப்பட்டு பச்சாதாபப்பட்டு கொடுத்தது தான் சதக்கா. அது வந்து ஹராம். யாருக்கு? ரசூல்லாவுக்கு ஹராம். ஆமாம் ஆமாம், நமக்கு எல்லாமே ஹலால், வேணும்னா வாங்கிக்கலாம், பச்சாதாபப்பட்டு தந்து நம்ம விரும்பினா வாங்கிட்டு போகலாம். சரியா? இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரீராண்டு ஒரு ஒரு அடிமை பெண்ணு இருக்கிறாங்க. அந்த அடிமை பெண்ணுக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டால், இறைச்சி வந்து தர்மமாக சதக்கா கொடுக்குறாங்க. இல்லாத பொண்ணு தானே, ஏழை பொண்ணுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இறைச்சி கொண்டாந்து இந்தாம்மா சாப்பிட்டுக்க அப்படிங்கிறாங்க. அப்போ சாப்பிடுங்கன்னு சொன்ன வந்தவொடனே ரசூல்லாவும் வீட்டுக்கு வந்தவுடனே அந்த இறைச்சியை கொண்டாந்து ரசூல்லாவுக்கு கொடுக்குறாங்க அன்பளிப்பாக, நீங்கள் சாப்பிடுங்கன்னு சொல்லி. அப்போ சொல்லும்போது என்ன செய்கிறாங்கன்னா, இது எனக்கு சதக்கா வந்தது அப்படிங்கிறாங்க. சதக்கா ரசூல்லா கூடாதுல்ல, அதுக்காக என்ன செய்கிறாங்க, அந்த அம்மா சொல்கிறாங்க, இது சதக்கா வந்திருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, உனக்கு சதக்கா எனக்கு அன்பளிப்பு கொண்டா, நீ என்ன பரிதாபப்பட்டு தர்ற? உனக்கு அவன் பரிதாபப்பட்டு தந்தான், எனக்கு நீ தர்றது பரிதாபப்பட்டு தர்றியா அன்புல தர்றியா? அப்போ நான் நீ எனக்கு தர்றது வந்து அன்பளிப்பு. அது ரூட்டு மாறுது பாருங்க. ஒரே பொருள் தான், அவங்களுக்கு ஹராமாக போகுது, இவங்களுக்கு ஹலாலாக போகுது. ஏன் ஹராமாக போகுது? அவங்களுக்கு வந்த ரூட்டு சதக்கா, இவங்களுக்கு வந்த ரூட்டு வந்து ஹதியா. அல்லாவுடைய பரீராவுக்கு ஒருத்தர் கொடுத்தா இருப்பார்ல, அவர் கொடுத்தது வந்து இது பிச்சை. சரியா? இவங்க ரசூலாவுக்கு பிச்சையாக போட்டாங்க. நம்ம ரசூலாச்சே அன்பு செலுத்துவோமே, முகத்தை காட்டுவோமே அப்படிங்கிற கொடுத்தாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க அடிமை, ரசூல்லா வந்து அதோட மேல்நிலை, கீழ்நிலையில் இருக்கிறவங்க வந்து மேல்நிலை கொடுக்குறாங்கன்னு பிச்சை அதுக்கு பேர் இல்லை. அப்போ இந்த ஹதீஸில் இது புகாரில் நிறைய இடத்துல வருது. உதாரணத்துக்கு பதினா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு. அப்போ இந்த ஹதீஸில் பார்க்கும்போது என்ன என்ன விளங்குதுன்னு கேட்டால், ஒருவர் ஹலாலான ஒன்றை ஹராமான வழியில் அடைந்தால், ஹலா பொருள் ஹலாலாக இருக்கும், அது ஹராமான வழியில் அடைந்தாரேயானால் அது அவருக்குத்தான் ஹராம். அடைந்த பிறகு அதை யாருக்கு அவர் கொடுத்தால் அது ஹராம் இல்லை. அன்பளிப்பாக கொடுத்தால் ஹராம் இல்லை. அதை வைத்து அவரோடு சேர்ந்து தொழில் பண்ணாலும் ஹராம் இல்லை. ஏன் ஹராம்? அவர் வட்டி காசை வச்சு அவர் தொழில் பண்ணாலும் சரிதான், அதனுடைய குற்றம் வந்து அவரை சேர்ந்தது. அவருடைய தொழில் நம்ம சேர்ந்து பார்ட்னராக இருந்தால் வட்டிக்கு துணைன்னு வராது. அவர் பத்தாயிரம் போடுறோம், நான் பத்தாயிரம் போடுறேன், அவர் என்ன மாதிரி வச்சா எனக்கு என்ன, அதில் சேர்ந்து கொள்ளலாம். இதுதான் இவ்வளோ விளக்கமாக விளக்கி இருக்கிறோம். இது வந்து புதுசாக ஏதோ சொன்ன மாதிரி நினச்சி கிளப்புறாங்கல்ல. இது இப்போ இஸ்லாங்கூரும் பொருளியல் பேசி எவ்வளோ நாள் ஆகுது?
ஆறு ஏழு வருஷம் இருக்குமா, கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இருக்கும். ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த விஷயத்தையெல்லாம் சொல்லி நாலஞ்சு ஆண்டுக்கு முன்னாடி புஸ்தகமாக போட்டு பல ஆர்டிகல்களையும் போட்டு எல்லாரும் தெரிஞ்சு இருந்தும் கூட இந்த ஜமாத்தில் சும்மா இயக்க அதாவது மதுகபாக பயணித்தவர்கள் ரெண்டு விதமாக இருக்கிறாங்க. இயக்கத்தில் பயணித்தவர்கள் வந்து கொள்கையோடு பயணித்தவர்கள் சில பேர், அது கரெக்டாக தெளிவாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க. மதுகபு நினைத்து கொண்டு பயணித்தவர்கள் இருக்காங்கல்ல, அப்போ என்ன செய்வாங்கன்னா அதை காப்பாற்றுறதுக்கான எல்லாம் செய்வாங்க. ஏதாவது கிடைக்குமா மாட்டுவானான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற ஆளுக்கு என்ன செய்யறதுன்னா துண்டை வெட்டி போட்டு பார்த்தீர்களா வட்டி வந்து கொடுக்கலாம் என்று சொல்லிவிட்டார். இதுதான் விஷயம். இப்போ இதையும் சொல்லுவாங்க, என்ன வட்டி என்ன அன்பளிப்பு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாரு. அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆமான்னு தான் சொல்கிறேன் உனக்கு தான். இது இன்னைக்கா சொன்னேன், இது வாதத்தை தமிழ் வாதத்தின்படி பேசுங்க. வாதத்தின்படி என்ன செய்யணும், இல்லை இதுவும் கூடாதுன்னு சொன்னால் ஆதாரத்தை காட்டுங்க, இவ்வளோ ஆதாரத்துக்கு மறுப்பு சொல்லுங்க என்று சொன்னேன். போகிற போக்கில் சொல்லக்கூடாது. இது வந்து ரசூல்லா வாங்கினது இந்த பொய்யான HADEES, அல்ல இது கவுண்டர் கொடுக்குறது இந்த HADEES இருக்குதுன்னு காட்டுங்க, இந்த ஆயத்து இருக்குன்னு காட்டுங்க. அப்போ இஸ்லாமிய அடிப்படையில் ஒருவர் வட்டியில் சம்பாதித்தாரேயானால் கண்டிப்பாக குற்றவாளி. ஒரு முஸ்லீம் வட்டி வாங்கினால் குற்றவாளி, அவருக்கு நிரந்தர நரகம், மாற்று கருத்து கிடையாது. அவர் எனக்கு அந்த ரூபாயை தந்தால் நான் வாங்கி கொண்டால் எனக்கு எந்த குற்றம் கிடையாது. வட்டி வாங்கி அவர் சம்பாதி நிரந்தர நரகத்துக்கு போனாலும் சரிதான், அந்த பணத்தை எனக்கு தந்தாரையானால் அது ஹலால், எனக்கு ஹலால். ஏன்னா அந்த பொருள் ஹரா அல்ல ஹராமாக்கின பொருள் இல்லை. இவன் வந்த அந்த சம்பாதிச்ச வழிதான் ஹராம். வட்டிக்கு வாங்கியிருக்கான அந்த ரூபா வந்து ரூபா ஹராம் கிடையாது. அதில் உணவுப் பொருள் வாங்கினா உணவுப் பொருள் ஹராம் கிடையாது. அவனுக்கு வந்த வழி சரியில்லை. இதுதான் இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படை. அப்போ வந்து நம்ம எந்த முறையில் வந்தாலும் தப்பான முறையில் சம்பாதிச்சாலும் கூட நம்ம அது கவனிக்க வேண்டியது இல்லை. இது போக இது வந்து பெரிய பயங்கரமான இதாக விமர்சிக்கிறாங்கல்ல, அது நிஜமாக அவங்க நம்பணும். ஒரு விஷயத்தை நம்பினா நிஜமாக நம்பினா என்ன செய்யணும், அவங்க வாழ்க்கையில் அதை கடைப்பிடிக்கணும். ஒரே ஒரு ஆள் கடைப்பிடிக்கிறாங்களா? நீங்கள் பஸ்ஸில் ஏறி போக முடியாது, வட்டிலாம் பஸ் வாங்கி விட்ருக்கான். அரசாங்க பஸ்ஸு பூராவுமே உலக வங்கியில் வட்டிக்கு தான் போயிருக்கு. நான் வட்டி வாங்கின பஸ் நான் ஏற மாட்டேன், நடந்து போ, ரோட்டில் போகக்கூடாது. எல்லாம் உலக வங்கியில் வட்டி கடனை வாங்கி தான் ரோட்டு போட்டு விட்டுருக்குறான். நீ வாங்கின எனக்கு என்னடா, அவ்வளோ விஷயம் உனக்கு தான். நீ வாங்கினா உனக்கு எனக்கு ரோட்டை திறந்து விட்டேன், நான் போகிறேன், அவ்வளவுதான். அப்போ ரோட்டில் நீ போ, தண்ணி குடிக்க முடியாது. ஏன்? உலக வங்கியில் வட்டி கடன் வாங்கி தான் தண்ணி குடிநீர் திட்டம்லாம் கொண்டு வர்றான். அப்போ வாழ்க்கையில் நீ எதாவது செய்யலுமா? உலகத்தில் ஒன்றும் பண்ண இயலாது. எந்த ஒரு கடையில் எந்த ஒரு ஜாமானையும் நீ வாங்க இயலாது. கடையே வட்டிக்கு வாங்கி வச்சு என்ன செய்வீங்க? ஒரு கடையில் ஒரு வட்டி வாங்கி கடை நடத்துகிறான், வட்டி கடை வச்சுறான், அவன் வட்டி நான் எனக்கு என்னங்கிறேன், நான் போய் வாங்குற அரிசி வாங்க போகிறேன், அதுக்குரிய காசை கொடுக்க போகிறேன். அவன் வட்டிக்கு வாங்கின காசில் அரிசி வாங்கி வச்சா எனக்கு என்னங்கிறது. அப்போ யதார்த்தமாக அப்படி கேட்கக்கூடிய என்ன செய்யணும், வாழ்க்கையில் வந்து நாங்கள் இனிமேல் என்ன செய்ய மாட்டோம், இதை வந்து நாங்கள் வந்து பயன்படுத்த மாட்டோம், இல்லை வட்டி அடிப்படையாக இருக்குது, தண்ணி கூட குடிக்க மாட்டோம், கிணறு போர் போட்டு நாங்களே குடிச்சிக்கிடுவோம், குடி தண்ணீர்லாம் குடிக்க மாட்டோம், சாலையில் போக மாட்டோம், கார் கூட வாங்க மாட்டோம்னு சொல்லுங்கள். இப்படி தான் செய்யணும். எல்லாம் காரு கார் கம்பெனிக்காரன் வட்டிக்கு வாங்கின காரணம், நீங்கள் காசு கொடுத்து வாங்கினாலும் சரி, நீங்கள் காசை கொடுத்து கார் வாங்கினாலும் எல்லா கார் கம்பெனிக்காரனும் உலக வங்கியிலையும் அரசாங்க வங்கியிலையும் கடனை வாங்கி தான் தொழிற்சாலை நடத்துகிறான்.
ஏன் லக்ஸ் சோப்பு வாங்கி யூஸ் பண்ண முடியுமா? ஏன்? அவன் பேங்கில் கடன் வாங்கி தான் நடத்திக்கிட்டு இருக்கிறான். பேங்கில் வட்டி வாங்கி இந்த சோப்பு தயாரிக்கப்பட்ட காரணத்தினால் ஒன்று திங்காத. அப்படி செய்யணும். என்ன செய்யணும்? நம்மளாக விவசாயம் பண்ணி அரிசி தின்னுக்கிறன்னு வழங்குதா, இல்லாட்டி தண்ணியை குடிச்சிக்கிறன்னு, வேற எதுவுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இதா ஒரு விஷயத்தை தத்துவத்தை சொன்னால் அது முழுமையாக சொல்லணும். பாதி பாதி சொன்னால் பொய்ன்னு அர்த்தம், நம்பலன்னு அர்த்தம். அப்போ இந்த வட்டிங்கிற விஷயத்தில் கடுமையாக இருக்கணும், அது ஒரு விஷயம். வட்டி லேசாக்கி விட்டாண்டக்கூடாது. அப்புறம் ரசூல்லா லேசாக்குனாங்க. இப்போ லேசாக்குறேன்னா ரசூல்லா தானே லேசாக்கி உங்கள் கருத்துப்படி வருது. வட்டியை லேசாகணும் ஆக்கலை. ரெண்டு விஷயத்தை நல்லா விளங்கிக்கணும். வட்டி என்பது வர்ற வழி ஹராமாக இருந்தால் அவனுக்கு ஹராம், மாற்றுக்கிறது கிடையாது. நிரந்தர நரகம், மாற்றுக்கிறது கிடையாது. மன்னிப்பு கிடையாது, மாற்றுக்கிறது கிடையாது. அல்லாவுக்கு எதிராக யுத்தம் செய்கிறான், மாற்றுக்கிறது கிடையாது. அவனுக்கு மட்டும்தான் அது விஷயம். என்ன? அவனுக்கு மட்டும் லேசாகவும் ஆக்கலை, கடுமையாக தான் ஆக்கியிருக்கிறோம். லேசாகவும் ஆக்கலை, கடுமையான குற்றம் தான் அது. அவன் வாங்கின பிறகு எனக்கு தந்தால் அது என்னை பாதிக்காது. இதுதான் விஷயம். வாரிசு முறையோட இன்னும் சொல்ல போனால் எத்தனை வீட்டில் தகப்பனார் தொழில் தௌஹீதில் இருப்பாங்க. தகப்பனார் ஒழுங்கான தொழில் பண்ண மாட்டார், வீட்டுக்கு ஓட இப்போ ஏன் அதெல்லாம் சம்பா சோறு போடுறாரு, வாப்பா சம்பாரிச்சு போடுறாரு, அவர் கலப்படம் பண்ணுவார், ரெண்டாம் நம்பர் விற்பார், அவர்கிட்ட சோத்து காட்டிருக்கோம். எத்தனை புருஷமாருவா வந்து சம்பாதிச்சு தெரியல பொண்டாட்டி திங்கலாமான்னா திங்கலாம், உனக்கு என்னது? அவனுக்கு அவனுக்கு எல்லாம் கேள்வி கேட்பான். எத்தனை புருஷமாருவா சம்பாத்தியம் சரியில்லை, நம்ம எங்கள் வீட்டில் சாப்பிட போக முடியுமா? இது கிடையாது மார்க். விளங்காமல் சொல்ல ப்ராக்டிக்கலான ஒரு மார்க்கம், அறிவுபூர்வமான மார்க்கம், பைத்தியக்காரத்தனமான மார்க்கம் இல்லை இது. அப்போ இந்த மார்க்கத்தினுடைய தத்துவத்தை விளங்காமல் என்ன செய்கிறாங்க, இப்படி ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. இதை விளங்கி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து இது ஒரு வகை. அதாவது நான் சொல்றேன் என்னன்னு கேட்டால், வட்டிக்கே வாங்கின காசை கொண்டு வந்து ஒருத்தன் தொழில் பண்ணினாலும் அதில் நீங்கள் சேரலாம். ரெண்டு விஷயம். நான் சொன்னது எதுக்கு பதில் சொன்னேன்? அவர் வந்து நான் வட்டி கொடுத்து கட்டிட்டேன் வீடு, அவர் வட்டி வாங்கலை, பத்து லட்ச ரூபா பேங்கில் ரூபாயை கடனாக வாங்கி கட்டுறாரு, அந்த வீட்டில் நான் குடியிருக்கலாமான்னு கேட்டால், வட்டி வட்டிக்கு வாங்கினதுல குடியிருக்கலாமே, நீ போய் குடியிருக்க, அதில் என்ன இருக்கு? இது சின்ன விஷயம் அதோட ஒப்பிடும் பொழுது. அப்போ வட்டிக்கு வட்டிக்கு வாங்கின விஷயத்திலேயே இப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், வட்டி கொடுத்தவன் பொருளாக பயன்படுத்த என்ன இருக்கு நமக்கு? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பத்த பத்தாயிரத்தி இரநூறுவா கொடுக்குறான்னா அவன் லாஸ் ஆகிருக்கிறான். அவன் சோத்தை திண்டா என்னங்கிறான், இவன் சோத்தையே திங்கலாங்கும் போது அவன் சோத்தை திங்கிற சின்ன விஷயம் தானே. கம்பேர் பண்ணீங்கன்னா அவன் தர்ற சாப்பாடை வாங்கிக்கலாம், அவனோட சேர்ந்து தொழில் பண்ண என்ன, அவனோட செய்யலாம்ங்கிறானா. வட்டிக்கே வாங்கி தொழில் பண்ணா கூட அதுக்கு நீ துணை செய்யாம தொழில் தொழிலுக்கு வட்டி வாங்கியிருக்க கூடாது. இந்த தொழிலை சொல்லி வட்டி வாங்கக்கூடாது. நான் ஒரு வியாபாரம் பண்ண போறேன் இந்த கடைக்குன்னு சொல்லி வட்டி வாங்கி விட்டால் அதில் நீங்கள் சேர்ந்தால் அதில் நீங்கள் பங்காளி ஆயிடுறீங்க. அவன் ரூபாயை வட்டிக்கு வாங்குறான், வாங்கி ஒரு மளிகை கடை வைக்கிறான், அந்த மளிகை கடையில் கடன் கிடையாது, அவன் தான் கடனாளி. அப்படி இருந்தால் அந்த மளிகை கடையில் நீ சேர்ந்துக்கன்னு என்னை கேட்குறான், தாராளமாக சேர்ந்துக்கிறங்க. உங்களுக்கு அவன் காசை போடுறான், நீங்கள் காசை போடுற, வட்டிக்கு அவனுக்கு அவனுக்கு உள்ள விஷயம் அது, உங்களை பாதிக்காது. அப்போ வட்டிக்கு வாங்கி இருந்தால் கூட அவனோடு அந்த தொழிலில் வட்டி இல்லை என்று சொன்னால், எதில் நீங்கள் சேர போறீங்களோ அந்த தொழில் வட்டி இல்லை என்று சொன்னால் அவனோடு சேர்ந்து தொஞ்சாலும் மார்க்கு தப்பு கிடையாது. சரியா? அது இதுதான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரே ஒரு விஷயத்தை விளைக்கிற நாளைக்கு அதையும் சொல்லிடக்கூடாதுல்ல.
இப்போ திருட்டு இருக்குது, திருட்டு பொருள் வாங்கலாமான்னு கேட்பாங்கல்ல, இதை வச்சு கேட்பாங்க. திருட்டு பொருளுங்கும் போது அதுவும் ஹராம தானே வந்திருக்கு, பொருள் நல்ல பொருள் தான், திருடிட்டு போயிட்டான், இப்போ அதை வாங்கலாமா, உங்கள் வாதப்படி வாங்கலான்னு வருமே கேட்பாங்களா. திருட்டுல மட்டும் ஒரு கேள்வி வரும். வட்டிக்கு சொன்ன மாதிரி திருட்டுக்கு சொல்லுவீங்களா கேட்பாங்க. திருட்டுக்கு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் வட்டிங்கிறது மார்க்கத்தில் ஹராமாக இருந்தாலும் உலகத்தில் விரும்பி முறைப்படி அவனுக்கு வந்திருக்கிறது. கொடுத்தவன் முறைப்படி அவன் கொடுத்துருக்கிறான், முறைப்படி அவன் வாங்கியிருக்கிறான். அவன் ஏற்றுக்கொண்ட முறையில், அவன் ஒத்துக்கொண்ட ஒரு முறையில் என்ன செய்யறான், இந்த வட்டிக்கு நான் தர்றேன், நீங்கள் வட்டிக்குன்னு வாங்கிட்டீங்கன்னா நான் அந்த விரும்பி தர்றேன், நான் விட்டு தரேன், நீங்கள் வாங்கிட்டீங்க, வலுக்கட்டாயம் பறிச்சுக்கிட்டு போகல. திருட்டு என்பது வந்து யார் பறி கொடுத்தானோ அவன் விரும்பி தாங்க எடுத்துகிட்டு போங்க என்று கொடுத்தது இல்லை. நீ உன் பொருளை இல்லை. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா உன் பொருளை இல்லைன்றாவது அது அவன் பொருள் தான். வட்டிக்கு வாங்கினாலும் அந்த பொருளுக்கு சொந்தக்காரன் யாரு? அவன் தான். திருடினா அவனா சொந்தக்காரன். அப்போ திருட்டு பொருளை வாங்கிறாது, இதை வச்சுக்கிட்டு திருட்டு பொருளை வாங்கி வைக்கலாம், பஜார்ல எல்லாம் விற்கிறாங்கல்ல திருட்டு பொருள்லாம், நம்ம ஆளுங்க நிறைய பேர் விற்கிறாங்க. இதுக்கு அது ஆதாரமாக்கக்கூடாது. திருட்டு பொருள் என்பது வந்து அவன் உரிமையாளன்னு கிடையாது, வேற ஒருத்தன் உரிமையாளன். வட்டி பொருள் என்பது மார்க்கத்தில் தப்பு, அவன் உரிமையாளன் தான். மார்க்கத்தில் தப்பு, அதுக்கு உரிமையாளன் யாரு? அவன் தானே. கலப்படம் செஞ்சு சம்பாரிச்சுட்டு அதுக்கு சொந்தக்காரன் யாரு? அவன் தான். அப்போ உரிமையாளனாக இருக்கிற வகையில் தான் இதை சொல்கிறோமே தவிர திருட்டோட நாளை கம்பேர் பண்ணி என்ன செய்யக்கூடாது, சொல்லிடக்கூடாது. இந்த விவரங்கள் எல்லாம் இதை விட விரிவாக விளக்கமாக நம்ம அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறோம். அந்த ஆர்டிக்கல்லாம் உங்களுக்கு போட்டுருவோம். நைட் என்ன செய்வோம், வட்டி குறித்து நம்ம என்னென்னலாம் எழுதியிருக்கிறோமோ அந்த ஆர்டிக்கல் பூராவுமே என்ன செய்வோம், நைட்டுக்குள்ளே உங்களுக்கு போட்டுருவோம். எழுத்துல நீங்கள் படிச்சுக்கிறீங்க, சரியா? இதுதான் அதுக்குரிய பதில்.